தேவாரம் முதல் பாடல். தில்லைவாழ் அந்தணர்.
பாடல் ஒன்று.
தில்லைவாழ் அந்தணர்தம் அடியார்க்கும் அடியேன். திருநீலகண்டத்துக்கு குயவனார்க்கு அடியேன். இல்லையே என்னாத இயற்பகைக்கும் அடியேன். இளையான்றன் குடிமாறன் அடியார்க்கும் அடியேன். வெல்லுமா மிகவல்ல மெய்ப்பொருளுக்கு அடியேன். விரிபொழில் சூழ் குன்றையார் விறன்மிண்டற்கு அடியேன். அல்லிமென் முல்லையந்தார் அமர்நீதிக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. இரண்டு. இலைமலிந்த வேல் நம்பி எறிபத்தற்கு அடியேன். ஏனாதி நாதன்றன் அடியார்க்கும் அடியேன். கலைமலிந்த சீர்நம்பி கண்ணப்பர்க்கு அடியேன். கடவூரில் கலயன்றன் அடியார்க்கும் அடியேன். மலைமலிந்த தோள்வள்ளல் மானக்கஞ்சாரன் எஞ்சாத வாட்டாயன் அடியார்க்கும் அடியேன். அலைமலிந்த புனல்மங்கை ஆனாயர்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. மூன்று. மும்மையால் உலகமாண்ட மூர்த்திக்கும் அடியேன். முருகனுக்கும் உருத்திர பசுபதிக்கும் அடியேன். செம்மையே திருநாளை போவார்க்கும் அடியேன். திருக்குறிப்பு தொண்டர்தம் அடியார்க்கும் அடியேன். மெய்மையே திருமேனி வழிபடா நிற்க வெகுண்டெழுந்த தாதைத்தாள் மழுவினால் எறிந்த அம்மையான் அடிச்சண்டி பெருமானுக்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. நான்கு. திருநின்ற செம்மையே செம்மையாக் கொண்ட திருநாவுக்கரையன்றன் அடியார்க்கும் அடியேன். பெருநம்பி குலச்சிறைதன் அடியார்க்கும் அடியேன். பெருமிழலைக் குறும்பர்க்கும் பேயார்க்கும் அடியேன். ஒரு நம்பி அப்பூதி அடியார்க்கும் அடியேன். ஒளி புனல் சூழ் சாத்தமங்கை நீலநக்கர்க்கு அடியேன். அருநம்பி நமிநந்தி அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. ஐந்து. வம்பர வரிவண்டு மணநார மலரும் மதுமலர்நற் கொன்றையான் அடியலார் பேணா எம்பிரான் சம்பந்தன் அடியார்க்கும் அடியேன். ஏயர்கோன் கலிக்காமன் அடியார்க்கும் அடியேன். நம்பிரான் திருமூலன் அடியார்க்கும் அடியேன். நாட்டமிகு தண்டிக்கும் மூர்க்கர்க்கும் அடியேன். அம்பரான் சோமாசி மாறனுக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஆறு. வார்கொண்ட வனமுலையாள் உமைபங்கன் கழலே மறவாது கல்லெறிந்த சாக்கியர்க்கும் அடியேன். சீர்கொண்ட புகழ்வள்ளல் சிறப்புலிக்கும் அடியேன். செங்காட்டங்குடிமேய சிறு தொண்டர்க்கு அடியேன். கார்கொண்ட கொடைக்கழறில் தரிவார்க்கும் அடியேன். கடற்காழி கணநாதன் அடியார்க்கும் அடியேன். ஆர்கொண்ட வேற்கூற்றன் களந்தைக்கோன் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. ஏழு. பொய் அடிமையில்லாத புலவர்க்கும் அடியேன். பொழிற்குருவூர் துஞ்சிய புகழ்ச்சோழர்க்கு அடியேன். மெய் அடியான் நரசிங்க முனையரையர்க்கு அடியேன். விரிதிரை சூழ்கடல் நாகை அதிபத்தர்க்கு அடியேன். கைதடிந்த வரிசிலையான் கலிக்கம்பன் கலியன் கழற்சத்தி வரிஞ்சையர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஐயடிகள் காடவர்கோன் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே.
எட்டு. கறைக்கண்டன் கழலடியே காப்பு கொண்டிருந்த கணம்புல்ல நம்பிக்கும் காரிக்கும் அடியேன். நிறைகொண்ட சிந்தையான் நெல்வேலி வென்ற நின்ற சீர் நெடுமாறன் அடியார்க்கும் அடியேன். துறை கொண்ட செம்பவளம் இருளகற்றும் சோதி தொன்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன். அறைகொண்ட வேல் நம்பி முனையடுவார்க்கு அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
ஒன்பது. கடல் சூழ்ந்த உலகெலாம் காக்கின்ற பெருமான் காடவர்கோன் கழற்சிங்கன் அடியார்க்கும் அடியேன். மடல் சூழ்ந்த தார் நம்பி இடங்கழிக்கும் தஞ்சை மன்னவனான் செருத்துணைதன் அடியார்க்கும் அடியேன். புடை சூழ்ந்த புலியதல் மேல் அறவாட ஆடி பொன்னடிக்கே மனம் வைத்த புகழ்த்துணைக்கும் அடியேன். அடல் சூழ்ந்த வேல் நம்பி கோட்புலிக்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பத்து. பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன். சித்தத்தைச் சிவன்பாலே வைத்தார்க்கும் அடியேன். திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன். முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன். முழு நீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடிச்சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன். ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்காளே. பதினொன்று. மன்னிய சீர்மறை நாவன் நின்ற ஊர் பூசல் வரிவளையாள் மாணிக்கும் நேசனுக்கும் அடியேன். தென்னவனாய் உலகாண்ட செங்கணார்க்கடியேன். திருநீலகண்டத்து பாணனார்க்கடியேன். என்னவனாம் அரனடியே அடைந்திட்ட சடையன் இசைஞானிக் காதலன் திருநாவலூர்கோன் அன்னவனாம் ஆரூரன் அடிமை கேட்டுவப்பார் ஆரூரில் அம்மானிக்கு அன்பரா வாரே.